மறவா வரம் தா, மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மலையாசலனே மால் மருகனே மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மலையாசலனே மால் மருகனே மறவா வரம் தா. இறைவா இறையருளை காட்டியவா இறைவா இறையருளை காட்டியவா எனக்கு நிறைவான நிலை தந்த நிலைமையில் வாகனா இறைவா இறையருளை காட்டியவா எனக்கு நிறைவான நிலை தந்த நிலைமையில் வாகனா மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மலையாசலனே மால் மருகனே மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மலையாசலனே மால் மருகனே மறவா வரம் தா. பிறை சூடியவனின் புதல்வா பிறை சூடியவனின் புதல்வா என் குறை கேட்க வந்த குரத்தி மணாளா பிறை சூடியவனின் புதல்வா என் குறை கேட்க வந்த குரத்தி மணாளா முறையிட எனக்கேதும் குறையில்லை முறையிட எனக்கேதும் குறையில்லை வரையிட வார்த்தையில்லை உன் அருளை முறையிட எனக்கேதும் குறையில்லை வரையிட வார்த்தையில்லை உன்னருளை மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மலையாசலனே மால் மருகனே மறவா வரம் தா மருதமலை ஆண்டவனே மலையாசலனே மால் மருகனே மறவா வரம் தா. ஆ.